கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே. கிருபையே, கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வரா நான் உன்னை தாங்கினேன். பாதையில் கஷ்டம் அணுகிடும் போது பங்கம் வரா நான் உன்னை தாங்கினேன். துன்மின் கரத்தால் தூக்கினேன் உன்னை நான். எந்த நண்பி நாள் உன்னை நிறுத்த, எந்த நண்பி நாள் உன்னை நிறுத்த. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. சோதனையாலே சோர்ந்திடும் போது சொந்த மன நான் உன்னை சந்தித்தேன். சோதனையாலே சோர்ந்திடும் போது சொந்த மன நான் உன்னை சந்தித்தேன். ஜோதியை உன் முன்னில் ஜோலித்திட செய்திட்டேன். ஜெய கீதங்கள் பாட வைத்திட்டேன். ஜெய கீதங்கள் பாட வைத்திட்டேன். கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே கிருபையே. ஏகனாய் நீயும் சஞ்சலத்தாலே ஏங்கும் போது உன் அண்டை வந்திட்டேன். ஏகனாய் நீயும் சஞ்சலத்தாலே ஏங்கும் போது உன் அண்டை வந்திட்டேன். ஏற்றனல் துணையை ஈந்திட்டேன் அல்லோ நான், என்றும் உன்னை நான் சொந்தமாக்கினேன். உன்னை என்றும் நான் சொந்தமாக்கினேன். கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே கிருபையே. என்றென்றுமாக என் கிருபையை காட்ட கொண்டேன் உன்னை மண்ணில் பிரித்தே. என்றென்றுமாக என் கிருபையை காட்ட கொண்டேன் உன்னை மண்ணில் பிரித்தேன். என்னரும் மகளே காப்பேனே உன்னை நான், உன் தந்தை நான் உன்னை விடேனே. உன் தந்தை நான் உன்னை விடேனே. கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே. Praise Lord. இந்த நாளிலேயும் 78வது சுதந்திர தினத்தை காணும்படியாக நம் அனைவருக்கும் ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த பொல்லாத உலகத்திலே அடுத்த நிமிடம் என்ன நடக்கிறது என்று தெரியாத உலகத்தில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் பார்த்தால் நிலச்சரிவுகளும் இந்தியாவில் மட்டுமல்ல, அந்த ஒரு நாள் பார்க்கும்போது 2 நாட்களுக்கு முன்பதாக பார்க்கும்போது சுவிட்சர்லாந்திலே பயங்கரமான பெருங்காற்று, மழை, நிலச்சரிவுகள் இப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஏன் ஆண்டவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார்னு சொன்னால், இப்படிப்பட்ட நேரங்களில் மற்றவர்களுக்காக ஜெயிப்பதற்காகவும் மற்றவருடைய பாரங்களை நாம் தாங்குவதற்காகவும் இப்படிப்பட்ட நாட்கள் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவ மதம் மட்டும்தான் மற்றவருக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு மதம் என்று நினைக்கிறேன். எல்லோரும் அவருடைய தெய்வங்களை அவர்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் அவர்கள் ஆண்டவரை பிரார்த்திப்பார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. தெரிந்தும் தெரியாதவர்கள் எங்கெங்கோ இருக்கின்றவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் நாம் விசேஷித்தவர்கள். இந்த நாளிலேயும் ஆண்டவருடைய கிருபை நம்மை நடத்தி கொண்டு வருகின்ற ஒரு காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்ய முடியும். அதிலும் விசேஷமாக இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிற காரியம் என்னவென்று சொன்னால் JTK டிவிக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இப்படி நாம் எல்லோரும் இணைந்து இப்படி பொதுவான ஒரு ஜெபத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் நமக்கு தேவை. தனித்தனியாக வீட்டிலிருந்து ஜெபிக்கலாம், அது நல்லதுதான். ஆனாலும் எல்லோருமாக இணைந்து நாம் அவரை துதித்து பாடி ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட நமக்கு ஆண்டவர் அலெக்சாண்டர் அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் கொடுத்த அந்த ஒரு விஷனுக்காக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். அவருடைய எல்லா வருமானங்களையும் உடைய பென்ஷன் வந்தது எல்லாவற்றையும் ஒரு விஷனோடு இதை ஆரம்பிப்பதற்காக முடிவெடுத்தார்கள். இந்த நாள் வரையிலும் 20 ஆண்டுகள் ஆக போகிறது. கர்த்தர் அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். தேவைகள் அநேகமாக உண்டு, பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, எல்லாம் உண்டு. அவற்றையெல்லாம் கடந்து வருவதற்கு அவருடைய கிருபை நமக்கு ரொம்ப தேவை. அது மட்டும் இல்லை, நம்ம எல்லோருடைய ஜெபமும் இதற்கு தேவைப்படுகிறது. அவருடைய பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லோருக்கான ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே வேலை பார்க்கிற ஒவ்வொருவரோடும் அவருடைய கிருபை இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த காரியங்களுக்காக நாம் எல்லோருமாக ஒரு மனதின் ஆவியோடு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்களும் ஒரு மனதின் ஆவியோடு நாம் இந்த காரியங்களுக்காக விசேஷமாக JTK டிவிக்காக நாம் ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளிலேயும் ஆண்டவரே, காலையிலிருந்து நேரம் வரையிலும் இந்த பிள்ளைகள் உம்மை துதித்து பாடி பல பல தேவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு ஒரு உங்களுடைய காதுகள் கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நேரத்திலையும் இந்த டிவிக்காக நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கிறோம். இப்படி ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை என்று சொன்னால் ஆண்டவரே, இப்படி நாங்கள் ஒரு மனதின் ஆவியோடு இங்கே கூடி நாங்கள் ஜெபிக்க முடியாது.
இதை ஆரம்பித்த நாட்டிலிருந்து இந்த நாள் வரையிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம் இந்த இடத்தில் இருந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. நிற்க வேண்டும் என்ற சூழ்நிலைகள், நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலைகள் கூட வந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் நீர் இது ஆரம்பித்ததும் உம்முடைய சித்தமாக இருந்தால் நிச்சயமாக மனிதனால் அதை நிறுத்தவே முடியாது சுவாமி என்பதை நாங்கள் நம்புவதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறதப்பா. இங்கே வேலை பார்க்கிற ஒரு பிள்ளைகளோடும் இந்த கிருபை இருப்பதாக அவருடைய ஒரு டெடிகேஷன், ஒரு கமிட்மெண்ட்டுக்காக நான் நம்மை துதிக்கிறேன், சோசிக்கிறேன். இந்த 4 சுவர்களுக்குள்ளாலே இருந்து இந்த ஊழியத்தை செய்வது சாதாரண காரியம் கிடையாது. அவர் வெளியில் அதிகமாக போக முடியாது. சின்ன ஒரு சிறிதாக ஆரம்பித்த ஒரு காரியம், ஆனாலும் இந்த நாட்டிலே உலகம் எங்கும் போகும் அளவுக்கு நீர் கிருபை செய்திருக்கிறதற்காக யூடியூப் வழியாக எல்லா செய்தியிலும் கேட்க இங்குள்ள ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்ப்பதற்கு நீ கிருபை பாராட்டி வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் விசேஷமாக அந்த மிஸ்பா பிரேயரிலே கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் சீக்கிரட்டாக இருக்கக்கூடிய கிறிஸ்டின்ஸ் எல்லாம் கூட பல விண்ணப்பங்களை வைத்து அவர்கள் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்கள். அதற்காக நான் நம்மை துதிக்கிறேன். அந்த ஜெப நேரத்தில் எடுக்க விசேஷமாக மக்கள் அதிலே பங்கெடுக்கிற பிள்ளைகளுக்காக நான் விசேஷமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. சகோதரர் நெல்சனுக்காக இந்த இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். அவர் பொறுப்பாக இருந்து காரியங்களை செய்கிறார். அவரோடு இணைந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் வந்து இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறார். அந்த மக்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்னும் தகப்பனே, நடக்கிற ஒவ்வொரு புற உன்னத ராகங்கள் என்று இன்னும் மேட்ரிமோனியில் வைத்திருக்கிறார்கள். ஃப்ரீயாக எல்லாவற்றிலும் இங்கே வந்து பதிவு பண்ண பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன்கள் கிடைக்க நீ கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. மற்ற இடங்களில் அநேகமான பணங்களை வைத்து எல்லா காரியங்களும் செய்கிறார்கள். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அடுத்த நாள் என்ன நடக்கும் என்று தெரியாத உண்மையே நம்பி நாளை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று சொன்னீர். அதே போல தான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது சுவாமி, எங்களுக்கு தெரியும். ஆனால் நீர் ஒருபோதும் கைவிடுற தெய்வம் அல்ல தகப்பனே. இங்கே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் நிகழ்ச்சியில் நீ பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. இன்னும் ஆண்டவரே சுவாமி, இங்கே செய்து கொடுக்கிற ஒரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். பாரத்தோடு வந்து ஆண்டவரே இந்த சத்தியத்தை இந்த டிவி மூலமாக கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாம் சமூகத்தில் வருகிறேன். நல்ல ஞானத்தை கொடும், புதிதான நல்ல ஐடியாக்களை கொடுத்து செய்தியை நல்ல முறையிலே பரப்ப முடியும். சுவிசேஷத்தை பரப்புவதற்கு இது எங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கிறது சுவாமி. அடிமையும் இந்த ஜேடிகே மூலமாக செய்து வாரந்தோறும் செய்து கொடுப்பதற்கு ஒரு கிருபையை பாராட்டியிருக்கிறீர் ஆண்டவரே. மருத்துவ தொழிலில் இருந்தாலும் நான் ஊழியம் என்று தனியாக போய் செய்ய முடியாது. ஆனால் இப்படி ஒரு தருணத்தை கொடுத்திருப்பதற்காக நான் உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த ஸ்தாபனத்து மூலமாக செய்வதற்காக இந்த ஸ்தாபனத்தினை ஆசிரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். வேலை பார்க்கிறோடும் கிருபை இருப்பதாக. என் மீதி உள்ள நிகழ்ச்சிகள் இருக்கிறது. காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் இந்த பிரசனம் இங்கே இருந்ததுக்காக உமக்கு நன்றி. துதித்துக் கொண்டிருந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இன்ஸ்மனை வாஸ்தவர்களுக்காக நான் துதிக்கிறேன் சுவாமி. மீதி உள்ள பாகத்தினை பொறுப்படுத்திக் கொள்ளும். துதிக்கிற மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.